3 வகைகளில் உணவை உட்கொள்வதால் மனிதர்களின் ஆயுள் குறைந்துவிடும். இந்த விஷயத்தை பற்றி ஒரு பழங்கால கதை உள்ளது. அந்த கதையின் மூலம் மனிதர்கள் எந்த வகையான உணவை உண்ண வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். எந்த வகையான உணவை உண்ணக்கூடாது? உணவு உண்பதற்கான சரியான வழிமுறைகள் என்ன? சரியான திசை எது? எப்போது உணவு உண்ண வேண்டும்? உணவு உண்பதற்கு முன் என்ன வார்த்தைகளை சொல்ல வேண்டும்? ஒருமுறை நாரத மகரிஷி ஸ்ரீகிருஷ்ணரை சந்திக்க துவாரகை நகருக்கு வந்தார். அப்போது ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா நாரத மகரிஷியை பார்த்து அவரை வரவேற்று வாருங்கள் மகரிஷி, துவாரகை நகருக்கு உங்களை வரவேற்கிறோம். நீங்கள் எந்த பிரயோஜனத்திற்காக துவாரகைக்கு வந்தீர்கள்? ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை எடுத்துக்கொண்டு வந்திருப்பீர்கள் என்று சொன்னதும் நாரத முனிவர் சொல்கிறார், உங்களுக்கு எல்லா விஷயங்களும் தெரியும். என்னை கேட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். என் மனதில் சில சந்தேகங்கள் உள்ளன. அந்த சந்தேகங்களுக்கு நீங்கள் பதிலளிக்க வேண்டும் என்று கேட்டார். அப்போது ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா உன் மனதில் உள்ள செய்திகள் என்னவென்று சொன்னால் நான் அவற்றுக்கு பதிலளிப்பேன் என்று கூறியதும் எந்தவித தயக்கமும் இல்லாமல் உங்கள் கேள்விகள் என்னவென்று கேட்கும்படி நாரத மார்ஷல் கூறினார். இன்று இந்த விஷயங்களை நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். மனிதர்கள் எப்படி உணவு உண்ண வேண்டும்? எப்படி உணவு உண்டால் மனிதர்களின் ஆயுள் அதிகரிக்கும்? எந்த வகையான உணவை மனிதர்கள் உண்டால் ஆயுள் குறையும்? மனிதர்கள் எந்த திசையில் அமர்ந்து உணவு உண்ண வேண்டும்? உணவு உண்பதற்கு முன் என்ன வார்த்தையை சொல்ல வேண்டும்? தயவு செய்து நீங்கள் அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிக்கவும். மனித குலத்தின் நலனுக்காக இன்று நீங்கள் மிக முக்கியமான கேள்விகளை கேட்டுள்ளீர்கள். மனிதர்கள் எந்த விதத்தில் உணவு உண்கிறார்களோ அதற்கேற்பவே அவர்களின் அதிருஷ்டம், அவர்களின் வாழ்க்கை, அவர்களின் அடுத்த பிறப்பு ஆகியவையும் தீர்மானிக்கப்படுகின்றன. இந்த விஷயத்தில் ஒரு பழங்கால இதிகாசம் உள்ளது. அந்த விஷயத்தை நான் இப்போது உங்களுக்குச் சொல்கிறேன். இந்த கதையை அகத்திய முனிவர் ஸ்ரீராமரிடம் கூறினார். அதனால்தான் இந்த கதையின் மகத்துவம் மிகச் சிறந்தது. இந்த பழங்கால கதையின் மூலம் நீங்கள் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் பதில்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால்தான் இந்த கதையை நீங்கள் முழு கவனத்துடன் கண்டிப்பாக கேளுங்கள். இந்த கதையை பரப்புங்கள். எந்த மனிதர்கள் இந்த கதையை கேட்கிறார்களோ அவர்களின் அனைத்து பாவங்களும் அழிந்துவிடும். அவர்களுக்கு பல வருடங்கள் தான தர்மங்கள் செய்த புண்ணியம் கிடைக்கும். நாரத மகரிஷி கூறுகிறார், நான் இந்த கதையை உடனே கேட்க விரும்புகிறேன். நாரத மகரிஷி கூறுகிறார், நான் இந்த கதையை மிகவும் கவனமாக சிரத்தையுடன் கேட்பேன். மூன்று உலகங்களிலும் இந்த கதையை பற்றி பரப்புவேன். பழங்காலத்தில் ஒரு பெரிய காடு இருந்தது. காடு மிக பெரியதாக இருந்தது. ஆனால் காட்டில் கால்நடைகளோ அல்லது பறவைகளோ வசிக்கவில்லை. மரங்களும் சிறிய செடிகளும் மட்டுமே இருந்தன. கால்நடைகளும் பறவைகளும் கூட காட்டு பக்கம் செல்லவில்லை. ஆனால் காட்டுக்கு நடுவில் ஒரு நதியின் கிளை இருந்தது. அந்த நதியில் அன்னங்களும் நதிக்கு அருகில் சில கால்நடைகளும் பறவைகளும் மட்டுமே வசித்து வந்தன. ஒருமுறை அகத்திய முனிவர் அந்த நதியை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அகத்திய முனிவர் பார்த்தபோது அந்த நதிக்கரையில் ஒரு ஆசிரமம் இருந்தது. அந்த ஆசிரமம் மிக பழமையானது. இருந்தாலும் ஆசிரமம் மிகவும் சுத்தமாக இருந்தது. மிகவும் அழகாக தெரிகிறது. அந்த ஆசிரமத்தில் எந்த சாதுக்களும் யாரும் வசிக்கவில்லை. ஆசிரமம் முழுவதும் காலியாகவே இருந்தது. அகஸ்திய முனிவர் அந்த இரவு அங்கேயே அந்த ஆசிரமத்திலேயே ஓய்வெடுக்க வேண்டும் என்று நினைத்தார். அவர் அந்த இரவுக்கு அந்த ஆசிரமத்திலேயே ஓய்வெடுத்தார். காலையில் எழுந்ததும் அகஸ்திய மகரிஷி அந்த நதிக்குச் சென்றார். அவர் பார்த்தபோது அங்கே ஒரு சடலம் கிடந்தது. அந்த சடலம் மிகவும் புஷ்டியாகவும் மிகவும் புதியதாகவும் தெரிகிறது. அந்த சடலத்தை பார்த்தாலே புரியும் அவர் ஒரு மகாத்மாவான மனிதர் என்று. அந்த மகாத்மாவை பார்த்து அகஸ்திய மகரிஷி நினைக்கிறார், இவர் யார்? இவரின் மரணம் எப்படி நடந்தது? இவர் இந்த காட்டுக்குள் ஏன் வந்தார் என்று பலவிதமாக யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கிடையில் அகஸ்திய மகரிஷிக்கு ஆகாயத்திலிருந்து ஒரு தெய்வீக விமானம் தெரிந்தது. அந்த தெய்வீக விமானம் அந்த சடலத்திற்கு அருகில் வந்து நின்றது. அந்த விமானத்தில் இருந்து ஒரு தெய்வீக மனிதர் இறங்கினார். அவர் ஆற்றில் குளிக்கச் சென்றார். குளித்துவிட்டு வெளியே வந்த பிறகு அந்த சடலத்தின் அருகில் அமர்ந்து சாப்பிடத் தொடங்கினார். அவர் வயிறு நிறைய சடலத்தை சாப்பிட்டார். அவர் மீண்டும் அந்த விமானத்தில் அமர்ந்து சொர்க்கத்தை நோக்கிச் சென்றார். அப்போது அகத்திய மகரிஷி அந்த தெய்வீக மனிதரை அழைத்தார். அகத்திய மகரிஷி கேட்கிறார், நீ ஒரு தேவதையை போல தோன்றுகிறாய், ஆனால் ஏன் இந்த சடலத்தை சாப்பிடுகிறாய்? இத்தகைய உணவை எந்த தேவதைகளும் சாப்பிட மாட்டார்கள். நீ ஒரு சொர்க்கவாசி போல இருக்கிறாய். நீங்கள் ஒரு தெய்வீக மனிதர். நீங்கள் ஏன் இப்படிப்பட்ட உணவை சாப்பிடுகிறீர்கள் என்று கேட்டதும் அந்த தெய்வீக மனிதர் அகஸ்திய முனிவரை பார்த்தார். அந்த தெய்வீக மனிதர் அகஸ்திய முனிவரை பார்த்து கைகளை கூப்பி வணங்கிச் சொல்கிறார், நான் உங்களுக்கு என் கதையை சொல்கிறேன். விதர்ப்ப தேசத்தில் புகழ்பெற்ற என் தந்தை விதர்ப்ப தேசத்தை ஆண்டு வருகிறார். அவர் வசுதேவர் என்ற பெயரில் 3 உலகங்களிலும் பிரசித்தி பெற்றவர். மிகவும் தர்மமான மனிதர். அவருக்கு 2 மனைவிகள் இருந்தனர். 2 மனைவிகளுக்கும் தலா ஒரு மகன் இருந்தான். நான் அவருக்கு மூத்த மகன். என் தந்தை இறந்த பிறகு நான் அந்த விதர்ப்பா தேசத்திற்கு ராஜாவானேன். நான் கவனமாக ராஜ்யத்தை ஆண்டு வந்தேன். ராஜ்யத்தை ஆண்டு சில ஆயிரம் ஆண்டுகள் கடந்துவிட்டன. ஒரு நாள் எனக்கு வைராக்கியம் ஏற்பட்டது. நான் ராஜ்யத்தை தியாகம் செய்ய வேண்டும் என்று தீர்மானித்தேன். என் மரணம் வரும் வரை தவம் செய்ய வேண்டும் என்று தீர்மானித்து நான் காட்டிலேயே வாழச சென்றுவிட்டேன். நான் என் ராஜ்யத்தை என் தம்பிக்கு ஒப்படைத்து ராஜ்யத்தின் பொறுப்புகள் அனைத்தையும் அவனிடமே ஒப்படைத்தேன். நான் இந்த நதி ஓரத்தில் உட்கார்ந்து கடுமையான தவம் செய்ய ஆரம்பித்தேன். 1000 வருடங்கள் கடந்துவிட்டன. தவத்தின் விளைவாக எனக்கு பிரம்மனை அடையும் வாய்ப்பு கிடைத்தது. நான் பிரம்மலோகத்திற்கு சென்ற பிறகும் கூட எனக்கு பசிதாகம் என்னை மிகவும் தொந்தரவு செய்தன. அப்போது நான் சென்று பிரம்மலோகத்தின் தெய்வமான பிரம்மதேவரிடம் சென்று கேட்டேன். பிரம்மதேவரே, நான் கேள்விப்பட்டேன் பிரம்மலோகத்தில் எந்த உயிருக்கும் பசிதாகம் இருக்காது என்று. ஆனால் எனக்கு ஏன் பசிதாகம் ஏற்படுகிறது? அவை என்னை ஏன் விடவில்லை? நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், நான் என்ன சாப்பிட வேண்டும் என்று. அப்போது பிரம்மதேவர் சொல்கிறார், பூலோகத்தில் யார்தான தர்மங்கள் செய்கிறார்களோ அவர்களே இந்த லோகத்தில் பசியிலிருந்து விடுதலை பெறுகிறார்கள். ஆனால் நீ உன் வாழ்க்கையில் ஒருபோதும் தானங்கள் செய்யவில்லை. ஒருபோதும் யாசிப்பவர்களுக்கும் தானம் செய்யவில்லை. நீ ராஜமகாலில் இருந்து கொண்டு உன் வீட்டுக்கு வந்த யாருக்கும் நீ எந்த தானமும் செய்யவில்லை. நீ எப்போதும் நல்ல நல்ல உணவுகளை சாப்பிட்டாய். நீ எப்போதும் குளிக்காமலேயே உணவை சாப்பிட்டாய். நீ உணவை தொடங்குவதற்கு முன் நீ ஒருபோதும் ஈஸ்வரனுக்கு நன்றி தெரிவிக்கவில்லை. சத்தான உணவை யாருக்கும் கொடுக்காமலேயே நீ சாப்பிட்டாய். அதனால்தான் உனக்கு பாவம் ஏற்பட்டது. அதனால்தான் பிரம்மலோகத்திலும் பசிதாகம் என்ற துன்பங்களை நீ அனுபவித்து வருகிறாய். நீ உயிருடன் இருந்தபோது பலவிதமான உணவுப் பொருட்களை தனியாகவே சாப்பிட்டாய். யாருக்கும் நீ எந்த உணவையும் கொடுக்கவில்லை. அப்படியே உன் உடல் உறுதியானது.
உன் புண்ணியங்கள் அனைத்தும் அழிந்துவிட்டன. உனக்கு இப்போது ஒரே ஒரு வழி இருக்கிறது. எந்த நதிக்கரையில் உன் உடல் விழுந்ததோ அதே சடலத்தை சாப்பிட்டு உன் பசியை தீர்த்துக்கொள். பிரம்மதேவன் சொன்ன வார்த்தைகளைக் கேட்டு ராஜா சொல்கிறார், என் உடலை நானே உண்ட பிறகு எனக்கு என்ன நடக்கும்? அதன் பிறகு நான் என்ன சாப்பிட வேண்டும்? எனக்கு சாப்பிட எதுவும் மிச்சம் இருக்காது அல்லவா? ஒரு உணவை சொல்லுங்கள். சாப்பிட்ட பிறகு என் பசி எல்லாம் தீர்ந்து விட வேண்டும். அப்போது பிரம்மதேவன் சொல்கிறார், உன் உடலை நான் அழியாததாக்கினேன். நீ இன்று உன் உடலை உண்டாலும் அது முடிவடையாது. நீ தினமும் உன் உடலை உண்டாலும் அது முடிவடையாது. மறுநாள் அது மீண்டும் புத்துணர்ச்சி பெறும். நீ மீண்டும் அதே சடலத்தை உண்ணலாம். உன் மாமிசத்தை உண்டு நீ 100 ஆண்டுகள் கழிந்த பிறகு ஒருநாள் அகத்திய மகரிஷி இந்த காடுகளுக்குள் வருவார். அவர் மூலமாகவே இந்த பாவத்திலிருந்து உனக்கு முக்தி கிடைக்கும். இந்த விஷயம் அனைத்தையும் கூட ராஜா அகத்திய மகரிஷிக்கு சொன்னார். என் உடல் ஒருபோதும் அழிந்து போகாது. ஒவ்வொரு நாளும் வந்தாலும் உடலின் மாமிசத்தை உண்பேன். இப்போது அகத்திய மகரிஷி இங்கு வருவாரோ எனக்கு இந்த கஷ்டத்திலிருந்து முக்தி கிடைக்கும். இந்த விஷயத்தை யோசித்து 100 ஆண்டுகள் கழிந்துவிட்டன. நான் இன்றும் அவர் வருகைக்காகவே காத்திருக்கிறேன். அகஸ்திய முனிவர் ராஜாவின் வார்த்தைகளைக் கேட்டு, உன்னுடைய நல்ல அதிர்ஷ்டத்தால்தான் நான் இங்கு வந்தேன் என்றார். நானே அகஸ்திய முனிவர், நான் உனக்கு எப்படி உதவ முடியும் என்று ராஜா மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அகஸ்திய முனிவருக்கு வணக்கம் தெரிவித்தார். முனிவரே, இந்த பயங்கரமான உணவிலிருந்து எனக்கு விடுதலை அளியுங்கள். எந்த பாவத்தால் எனக்கு இந்த துன்பம் ஏற்பட்டதோ அந்த பாவங்களிலிருந்து என்னை விடுவிக்கவும். அதன் மூலம் எனக்கு அழியாத உலக பேறு கிடைக்க வேண்டும். நான் உங்களுக்கு இந்த திவ்யமான ஆபரணங்களை தருகிறேன். தயவு செய்து என் மீது உங்களுக்கு வேலை காட்டுங்கள் என்று கேட்டவுடன் ராஜாவின் துக்ககரமான கதையை கேட்ட பிறகு அகஸ்திய மகரிஷிக்கு கருணை உண்டாகி எப்போது அந்த திவ்யமான ஆபரணத்தை மகரிஷி கையில் வைத்தாரோ அந்த கணத்திலேயே அந்த இறந்த உடல் மறைந்துவிட்டது. அந்த பாவத்திலிருந்து முக்தியை பெற்றார். மகரிஷியிடமிருந்து ஆணை பெற்று திவ்ய விமானத்தில் அமர்ந்து பிரம்மலோகத்திற்கு சென்றுவிட்டார். அந்த விதமாக ராஜா தானம் செய்யாமல் ஏற்பட்ட சாபங்களிலிருந்து முக்தியை பெற்றார். ஸ்ரீகிருஷ்ணர் சொல்கிறார், இந்த விதமாக இஷ்டமான போஜனம் செய்த காரணத்தினால் விதர்ப்ப தேச ராஜாவுக்கு பிரம்மலோகத்தில் இருந்தும் திருப்தி கிடைக்கவில்லை. தான் பூலோகத்திற்கு வந்து தன் மாம்சத்தையே உண்ண வேண்டியிருந்தது. ஸ்ரீகிருஷ்ணர் சொல்கிறார், நான் இப்போது உனக்கு போஜனத்தின் நியமங்களைச் சொல்கிறேன். கவனமாக கேளுங்கள். போஜனத்தை ஆரம்பிக்கும் முன் கொஞ்சமாக அன்னத்தை பூமியின் மேல் வைக்க வேண்டும். தேவதைகள், பசுபக்ஷிகள், பிரேத பிசாசிகள் நம் கர்ம பந்தங்களில் பந்திக்கப்பட்டிருப்பார்கள். அவர்கள் அனைவருக்கும் இந்த அன்னம் கிடைக்க வேண்டும். போஜனம் செய்யும்போது யாராவது அதிதிகள் வந்திருந்தால் அவர்களை அழைத்து வந்து அவர்களுக்கு இருக்கை கொடுத்து அவர்களுக்கு மரியாதை செய்யுங்கள். அவர்களுக்கு சிரத்தையுடன் உணவளித்து.